ம்.
அப்படியே ஃபோட்டோ இருக்குமா?
டேய், இந்த அளவுக்கு நானே அடிச்சிடலான்னு பாக்குறேன்.
ம் உன் அண்ணன் பேர் சொல்லு வந்துட்டு அதுக்கும்.
ஏய், அவனுக்கு ஃபோன் பண்ணுடா.
ஆ. ஏய், இரு இரு. ஆ, எடுத்துரு. எடுத்து எடுத்து தானே இருக்கா? ம், போட்டோம்.
ஏய், நான் ஏடிஎம்ல ஆடிட்டு இருக்கேன்டா. நான் ஏதோ ஒண்ணு பண்ணி வந்திருப்பேன்டா.
எல்லாமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டூ கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இதோட பார்த்தீங்கன்னா ஆறாவது வருஷம் தான் நான் இது ரீச் பண்ணது. ஸோ ஃபுல் சப்போர்ட் கொடுத்த உங்களுக்கு அனைவருக்கும் என் அன்பான நன்றியை தெரிவிக்கிறேன். இதே போல் இன்னும் இன்னும் நம்ம சப்போர்ட் பண்ணி இன்னும் வளருவோம், படிப்படியாக இப்போது போகும்.
டேய், அவன் நான் வரலடான்றா, கேட்க மாட்டேங்கிறான்டா அவன்.
ஓகே கைஸ், இப்போ வந்து என்னால் முடிஞ்ச வரையும் SOCIAL SERVICE பண்ணியிருக்கோம். நோட்டு பேனா வந்து கொடுத்துருக்கோம். அது எதனால் சூஸ் பண்ணியிருக்கோன்னா, அந்த நோட்டு பேனா தான் அவங்களுக்கு வந்து இந்த வழிகாட்டுங்கிறதை தெரிவிக்கிறேன். இதே போல் இன்னும் நாம் மாறுவோம், இன்னும் நிறையாக வீடியோக்களை பார்ப்போம். வீடியோ பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you all.